ஜா ரப்புக, உனது இறைவன் வருவான். ஒல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணி அணியாக அணிவகுத்து பின்னாடி வர உம் இறைவன் வருவான் வருது. வருவான்டா வருவான் தான். நம்ம எல்லாம் நிப்போம், அல்லாஹ் வருவான். வருவான்னு அர்த்தம்? அல்லாஹ் வருவான் என்றால் அவனுடைய ஆற்றல் வரும்லாம் சொல்லக்கூடாது, அல்லாஹ்வே வருவான். அப்படிதான் நம்ம செய்ய வேண்டும். இது நாங்கள் சொல்கிறோம். அந்த கொள்கையில் எந்த விதமான மாற்றமும் நமக்கு கிடையாது. அல்லாஹ் இருக்கு, அல்லாஹ் அமர்ந்திருக்கிறான்னா அமர்ந்திருக்கிறான்னு சொல்லணும். அல்லாஹ் பிடிக்கிறான்னா பிடிக்கிறான்னு தான் சொல்லணும். அல்லாஹ் பார்க்கிறான்னா பார்க்கிறான்னு சொல்லணும். அவனுக்கு கண்ணு இருக்குண்டா கண்ணு இருக்குன்னு தான் சொல்லணும். அதை மாற்றி வியாக்கியானம் கொடுக்க கூடாது என்பதுதான் நம்முடைய கொள்கையாகவும் இருக்கிறது இன்னைக்கும். அந்த ஒரு Hadhees உக்கு மாத்திரம் அந்த அர்த்தம் கொடுக்க கூடாதுன்னு நம்ம சொல்றோம். பாயிண்ட் வழங்குறா உங்களுக்கு. அல்லாஹ் இறங்குறான்னு சொல்றது இருக்க, அந்த இறங்குறான் என்றதுல என்ன வருதுன்னு கேட்டா, ஒவ்வொரு இரவும் இறங்குகிறான், ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் இறங்குகிறான், ஒவ்வொரு இரவும் இறங்கி சுபுஹ் வரைக்கும் இறங்கிட்டு இருக்கிறான்னு வருது. இப்ப நம்ம கேட்கிறோம், ஒவ்வொரு இரவும் இறங்குறான்ல, இரவுங்கிறது வந்து யாரை பொறுத்து இரவு? உங்களுக்கு இரவா இருக்கும்போது இன்னொரு பகுதிக்கு பகல், ஒரு பகுதிக்கு பகலா இருந்தா இன்னொரு பகுதிக்கு இரவு. இப்ப நம்ம இரவில் இறங்குறான்னு சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இரவு இருக்கா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரமும் எங்கேயாவது இரவு இருக்குமா இல்லையா? அப்ப அல்லாஹ் ஒவ்வொரு இரவு இறங்குறான்னு சொன்னா இப்ப கீழே நம்ம அரிசியில இல்லைண்டாவுத. எதுக்காக அந்த இடத்துல மட்டும் மாத்திரம்னு சொன்னா, அல்லாஹ் அரிசில் இருக்கிறான் என்று அல்லாஹ் தெளிவா அறிவிக்கிறான். Quran ல இருக்கிறது அல்லாஹ் அரிசில இல்லைன்னு அர்த்தமாயிருப்ப. அல்லாஹ் அரிசில இருக்கிறான்றது Quran உடைய வசனம். அரிசில இருக்கிறான் என்பதை அப்படியே அரிசில இருப்பதை மறுக்காம தான் இதை நம்பணும். ஒவ்வொரு இரவும் இறங்குறான்னு சொன்னா இப்ப நமக்கு இப்ப இரவாகி விட்டது, இப்ப அல்லாஹ் இறங்கிட்டான். இரவு முடிஞ்சவன போய் அரசுல அரசுக்கு போயிருவான்னு சொன்னா அரசுல இருக்கிறாங்கிறதுக்கு மாற்றம் ஆகல. ஆனா இரவு நமக்கு முடியும் போது வேற ஒருத்தனுக்கு இரவாகி போயிருமே, மறுபடியும் அங்கதான் இருப்பான். அப்ப அல்லாஹ் இருக்கிற இடமே முதல் வானம் ஆயிடுது. இப்ப அல்லாஹ் ஒவ்வொரு ஒவ்வொரு இரவும் இறங்குறான்னு வச்சீங்கன்னா அல்லாஹ் இருக்கிற இடம் எதுவாயிரும்? முதல் வானத்தில் இருக்கிறான் ஆயிரும். அப்ப அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவான் அல்லாஹ் சொல்றான Quran, அது என்ன பண்றது? இப்ப அல்லாஹ் அர்ஷில இல்லைன்னு சொல்ல போறீங்களா? நாம நல்ல விளங்கணும் இந்த இந்த கொள்கையே. இந்த அல்லாஹ் வருவான், அல்லாஹ் பிடிப்பான், அல்லாஹ் பார்ப்பான், அதை மறுத்து நம்ம இதை சொல்லல. அதுதான் எங்க கொள்கை. எதனால இதை சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ் அர்ஷில் இருக்கிறான் என்று Quran ல இருக்கா இல்லையா? அதை மறுக்கிற மாதிரி ஒரு கருத்து வந்தாலும் ஏத்துக்கணுமா? அதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? இந்த ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் இறங்குறான் இருக்குல்ல, இந்த வார்த்தையை அப்படியே நீங்கள் நேரடியா வழங்கினீர்களேயானால் அர்ஷில் அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை நீங்கள் மறுக்கிறீர்கள்.
அவனுடைய அரசை பத்தி வசிய குர்சி சமாவாத்தி வல்லர், அவனுடைய அரசு குர்சி வானம் பூமி எல்லாம் உள்ளடக்கூடிய பிரம்மாண்டமானது அப்படிங்கிறான். அரசை சுமந்து கொண்டிருக்கிறதுக்குன்னு சில வானவர்கள் எல்லாம் நியமிச்சு வச்சுக்கிறான், ஹமலத்துல் அரசுன்னு சொல்லி. அப்ப இவ்வளவு செட்டப்புகளோட எல்லாம் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? ஒவ்வொரு இரவும் இறங்குறான்னு சொல்லி இந்த பூமி உருண்டை என்பது இருக்கிறது, அது சுழன்று கொண்டே இருக்கிறது, இரவு பகல் மாறி மாறி வருதுன்னு இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது எல்லா நேரமும் இரவு இருக்கிறது. அந்த இரவில் பாவ மன்னிப்பு கேட்கிறவன் இருப்பான், அங்கே மனுஷன் இருப்பான்ல. அந்த இரவுல உள்ளவன் பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி மறுபடியும் இறங்குறான்னு அர்த்தம் செய்வதா? அல்லது இந்த Quran உக்கு நம்ம மாத்தமா போயிடக்கூடாது, அதை Hadhees ஐயும் மறுத்தரக்கூடாது, ரெண்டையும் இணைக்கணும். இதை ஏத்து அதை மறுத்தாலும் தப்பு, அதை ஏத்து இதை மறுத்தாலும் தப்பு. அதனால நம்ம என்ன பண்றோம்? அரிசில் தான் அவன் இருக்கிறான். இறங்குறானுக்கு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல மட்டும் இறங்குறானுக்கு என்ன அர்த்தம்? அவன் உங்களுடைய கோரிக்கையை பரிசீலிப்பதற்காக ஒரு சிறப்பு கவனத்தை தருகிறான், அதான் அர்த்தம். ஒவ்வொரு இரவும் பகல்ல நீ கேட்பதை விட ராத்திரில தூங்குற நேரம் அதை நீ ஒதுக்கி கேட்க தயாரா இருந்தா உனக்காக நான் ஒதுக்கி தர தயாரா இருக்கிறேன். இதுதான் அந்த இடத்துல அர்த்தம் செய்யணும். இறங்குறானுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, நாம இரவு நேரத்தை தியாகம் செய்து, சுகத்தை தியாகம் செய்து விழித்திருந்து அவன்கிட்ட கேட்பதற்காக ஒதுக்கும் பொழுது அவன் என்ன பண்றான்? நீ எனக்கு ஒதுக்குனீல, நான் உனக்கு ஒதுக்குற நேரம். இதுதான் அர்த்தம் நம்ம சொன்னோங்க. இது எப்படிங்க சலபி கொள்கைக்கு எப்படி எதிராக போகும்? இது அல்லாஹ்வுடைய சிபத்துகளை வியாக்கியானம் கொடுத்து மறுக்கிறதுக்காக இதை சொல்றோம். அல்லாஹ் அரிசில இருக்கிறாங்கிற அந்த கொள்கையை நிலைநாட்டுவதற்கு சொல்றோம். இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? உலகம் ஒரு தட்டேன்ற காலத்துல வாழ்ந்தா ஓகே. இவங்க சொல்றது எப்ப சரியா வரும்னு கேட்டா, அந்த காலத்தில் உள்ளவர்கள் ஏன் இதை சொல்லல? அந்த காலத்தில் உள்ளவங்க உலகம் தட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் இப்ப கூட இந்த இப்னு பாஸ்ன்னு ஒருத்தர் இருந்தாரு, பெரிய உலக கிபார் உலகமாங்கிறாங்களே, அவர் உலகம் தட்டுங்கிறாரு. எப்ப இந்த இருபதாம் நூற்றாண்டுல உலகத்துல கிபார் உலமா அவர் தான் பெரிய உலமாவான். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? உலகம் தட்டை, பூமி தட்டை காலத்துல வேண்டாம் என்ன இருக்கலாம், இரவு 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 தான், பகல் பகல் தான். இரவுங்கிற மாறி மாறி உருண்டையா இருந்தா மாறி மாறி வரும். பகல் போச்சுன்னா அவ்வளவுதான், இரவு ஒரு பக்கத்தான் இரவு இருக்கும், அப்புறமா இரவுங்கிறது இருக்காது, மனுஷனே இருக்க மாட்டான், அப்படி அர்த்தமாயிரும். உலகம் உருண்டைங்கிறது Quran ல ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அந்த உருண்டைங்கிறது மாத்திரம் இல்லாம அது சுத்துது சுழலுது என்பதற்கு சான்றுகள் இருக்கிறது. எல்லா நேரமும் இரவு இருக்கிறது, எல்லா நேரமும் பகல் இருக்கிறது, இடமா இருக்கிறது. இப்ப நமக்கு இரவா இருந்தா எவனுக்காவது பகலா இருக்கும், எவனுக்காவது பகலா இருந்தா நமக்கு இரவா இருக்கும், அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வசனங்களோடு மோதா மோதக்கூடாது என்பதற்காகவும், அரிசில் அவன் இருக்கிறானே அதுல இருந்துதான் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காகவும் இந்த Hadhees உக்கு இந்த விளக்கம் என்று நாம சொன்னோம், இது சரின்னு அன்னைக்கு ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டுதான் எல்லாம் ஒண்ணு சலபி கொள்கையெல்லாம் இருக்கிறார்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுத்தார்கள். இப்ப என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல, என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. இதை ஒரு வியாக்கியானமா கொடுத்து இவர் கொள்கை மாறிட்டாருங்க. நாங்க எங்க கொள்கை மாறணும்? எண்பத்தி ஆறுல சொன்ன அந்த கொள்கையை தான் இப்ப சொல்றோமே. இந்த வியாக்கியானம் கூட ரெண்டாயிரத்தி நாலுல சொன்ன வியாக்கியானமா இல்ல. இது அன்னைக்கே நம்ம எழுதி நம்முடைய பத்திரிகையில விரிவாக கேள்வி பதில் நிகழ்ச்சியில எழுதி காரண காரியத்தை விளக்கி சொன்ன ஒரு செய்தி. இதுதான் அதுக்கு ஒரு பதிலுங்க.
நம்பர் ஃபோர், பெண்கள் பெண்கள் பகுதி. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு. ஜிஹெச் ஜிஹெச் நம்பர் வந்து nine one nine three, H R seven zero nine nine four, Z zero one zero four zero seven. இந்த மூணு வண்டியும் முன்னாடி த்ரீ வீலர்ஸ், இந்த மூணு வண்டியும் முன்னாடி விட்டுட்டு வந்திருக்கிறீங்களா? அவங்க தயவு செய்து சைடில் கொண்டு போய் விட்டுடுங்க, இல்லைன்னா எடுத்துக்கொண்டு போயிடுவாங்க, ப்ராப்ளம் ஆயிடும். நீ கொஞ்சம் மேல போய் உட்காந்துருங்க, மேல உட்கார ஆளுக்கு கொஞ்சம் உட்காந்துருங்க.
சும்மா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஆ உட்காருங்க, சும்மா உட்கார வைங்க எல்லாரையும். நல்லா உட்கார வைங்க, சும்மா உட்கார, நல்லா உட்காருங்க. சரி சரி, வெளியே ஒரு TV வச்சு விட்டுற வேண்டியானே.
வெளியில TV வைக்க முடியாது, அவ்வளோ இடம் இல்லை.
ஸ்கோப்பு
எங்கே வைக்க முடியும்? இருக்கணும்ல, இடம் இருக்கணும்ல. அதாவது ஒண்ணு இவங்க ஜட்ஜ் பண்ணியிருக்கணும் இந்த இடம் சரி வராதுன்னு. பேசாம புது கடையிலேயே கேள்வி பதில் நிகழ்ச்சியை போட்டிக்கலாம், ஓபன் பிளேஸ்ல.
ஓப்பன் பிளேஸ்ல போட்டுருவோம். சரி, அடுத்து போட்டுருவோம். சரி வாங்க
இங்க பாருங்க, வந்துகிட்டே இருக்குது அது பாட்டுல. போங்க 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 போங்க, மேல போங்க, மேல போங்க, மேல சைட்ல எல்லாம் இடம் இருக்கு, அந்த சைட்ல எல்லாம் போய் உட்காருங்க.
வாங்க, இடம் உட்காருங்க, எல்லாம் உட்காந்துருங்க, எல்லாம் உட்காந்துருங்க.
அவரை பார்த்து கொண்டுதான் இருக்கணுமா? கேட்டுக்கொண்டு இருந்தா போதும் தானே.
ஆமா,
நம்ம பார்த்து கொண்டு இருக்கிற அளவுக்கு அழகு இல்லையே. போங்க,
நமக்காக நிக்க வேணாம், உட்காருங்க. அதெல்லாம் ஒண்ணு அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, உட்காருங்க. நமக்கு ரவுண்ட் அடிக்கிறாங்க.
வாங்க வாங்க வாங்க. சைட்ல இடம் இருக்கு, சைட்ல இடம் இருக்கு, வந்துருங்க.
என்ன பண்ணுவேணா? ம் ம்
சைட்ல சைட்ல இடம் இருக்கு, அப்படியே உட்காருங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு சைட்லயும் இடம் இருக்கு, ரெண்டு சைட்லயும் இடம் இருக்கு, உட்காருங்க.
வேணாங்க,
போங்க
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, ஒண்ணும் இல்லை.
போங்க.
சரி கொடுங்க.
ஓகே, கேள்விமா பெண்கள்
நாலு
என்னுடைய கேள்வி வந்து இந்த
கொஞ்சம் மைக்கு வாய் பக்கத்துல வச்சுக்கிறேங்க.
நேர நேர பிடிங்க, ஆ நிமித்தி பிடிங்க. ஆ ஓகே.
இந்த பர்லான தொழுகை சில நேரம் விடுபட்டால் அதுக்கு கலா செய்ய தேவையில்லைன்னு சிலர் சொல்கிறார்கள். அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
மறுபடியும் ஸ்டார்டிங்ல இருந்து கிளங்க, கேள்வி வழங்கல.
பர்லான தொழுகை விடுபட்டால் சில சிலர் சொல்றாங்க கலா செய்ய தேவையில்லைன்னு.
ஓ, கலா தொழுகை. சரி சரி
ஓ, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
சரி. அதாவது கடமையான தொழுகை, ஃபர்லான தொழுகை விடுபட்டால் கலா செய்ய அவசியம் இல்லை அப்படின்னு சிலர் சொல்லுகிறார்கள். நீங்க என்ன சொல்றீங்கிறது கேள்வி நம்மள்ட்ட கேட்கறாங்க. அப்ப நல்ல கேள்விதான் இது. இதுல கொஞ்சம் விரிவா இதுவும் விளக்கணும், இல்லாட்டி ஒண்ணு எடுக்க ஒண்ணு தப்பா புரிஞ்சுக்கிடுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து தொழுகையை நம்ம மீது கடமையா இருக்கிறான்ல, இந்த தொழுகையை கடமையாக்குனதுக்கும் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். உதாரணமா,
நீங்க நீங்க இப்படி நின்னீங்கன்னா என்னமோ அவருக்கு பாதுகாப்புக்கு நிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஒரு வண்டி பயம் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா,
Sit down. போங்க,
ஒண்ணுமே பிரச்சனை இல்ல, மாடு உட்காருங்க,
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. ஒண்ணும் ஒண்ணும் ஆக போறது இல்ல. மவுத்து இங்க இருந்தா என்ன பண்ண முடியும்? இங்க வச்சு அடக்குவோம், முடிஞ்சு போச்சு, போவோம், அவ்வளவுதானே.
அவ்வளவுதான், அவ்வளவு விஷயம். நாங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கிற மாட்டோம், உட்காருங்க.
போங்க, உட்காருங்க.
அதாவது இந்த தொழுகை நோன்பு இந்த இரண்டு கடமைகளை உதாரணத்துக்கு வைத்து சில காரியங்களை நான் விளக்குறேன். நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ரமலான் மாசத்தில் தான் நோன்பு நோற்கணும். ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ரஃபல் யசுமுஹு, யார் அந்த மாதத்தை ரமலானை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும் அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ நோன்பு ரமலானில் நோற்க வேண்டும் ஒரு கட்டளையிட்டான் அல்லாஹ். சரி, ஒருத்தன் நோன்பு நோற்க முடியல, அவன் என்ன பண்ணணும் என்று பார்த்தா வேற நாள்ல வைக்கலாங்கிறான் அல்லாஹ். ஃபமன் கான மின்கும் மரீலன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உகர், உங்கள யாராவது நோயாளிகளாக இருந்தால் அல்லது பயணத்தில் இருந்தால் வேறு நாட்களில் நோற்றுக்கொள்ளலாம். இப்ப ரமலான் அவசியம்தான், முடியாவிட்டால் வேறு நாளா இருந்தாலும் பரவாயில்லைங்கிறான் அல்லாஹ். மாசம் முக்கியம்தான், எந்த அளவுக்கு முக்கியம்னு கேட்டா முடிஞ்சா முக்கியம். முடியலையா, பிரயாணத்தில் இருக்கிறியா, நோயாளியா இருக்கிறியா, குழந்தைக்கு பால் ஊட்டி கொண்டிருக்கிறாயா, கர்ப்பிணியா, நிறை மாத கர்ப்பிணி இருக்கிறியா, இதனால உனக்கு நோன்பு வைக்க சக்கரை வியாதியா இருக்கிறியா, இதனால உனக்கு நோன்பு வைக்க முடியலையா, பரவாயில்லை வேற நாள்ல வச்சுக்க அப்படின்னு அல்லாஹ் சலுகை தரணும். அப்ப இதுல என்ன விளங்குது? நோன்பை ரமலானில் நோற்க இயன்றவரை முயற்சி பண்ண வேண்டும்.